ஓம் சரவண பவாய நமக. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சாந்தி. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷன் பார்க்க போகிறோம். இந்த ஜாதகருக்கு இவங்களுக்கு இருபது வயசு ஆகிறப்போ ராகுவினுடைய திசை ஆரம்பிக்கும். அந்த ராகுவினுடைய திசை பதினெட்டு வயசு வரைக்கும், அதாவது பதினெட்டு வருஷம் நடக்கும். இவங்களுக்கு முப்பத்தி எட்டு வயசு ஆகிற வரைக்கும் நடக்கும் இல்லையா? அந்த ஒரு டைம் பீரியட் வந்து இவங்களினோட கெரியரினோட இம்பார்ட்டன்ட் டைம் பீரியட் இல்லையா? ஸோ எல்லாருக்குமே இருபது வயசை தாண்டி அது வந்து கெரியருக்கான இம்பார்ட்டன்ட் டைம் பீரியட் இல்லையா? ஸோ அஸ்ட்ராலஜிக்கல் ஹெல்ப் இவங்களுக்கு நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்றத இப்போது பார்க்கலாம். எல்லாருமே எதுக்காக படிக்கிறோம்? ஃப்யூச்சரில் ஒரு நமக்கு பிடிச்ச வேலையில், நல்ல வேலையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வேலைக்கு ஏற்ப நம்ம இப்போ வந்து எஜுகேஷனை ப்ரிஃபர் பண்ணிட்டு படிக்கிறோம் இல்லையா? ஸோ இவங்களுக்கு இவங்க ஜாதகத்தில் பாருங்கள், இப்போ ப்ரெசண்ட்டாக சந்திரனினுடைய திசை நடந்துகிட்ருக்கு. சந்திரனினுடைய திசையில் எப்படி படிப்பாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணலாம். எப்போவுமே எஜுகேஷன் நல்லா படிக்கணும் அப்படின்றப்போ சில பாவங்கள் ரொம்ப முக்கியம். எதுக்காக அந்த பாவங்கள் அப்படின்றதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஓகே, அதே போல் ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவம், பதினொன்றாம் பாவம், இவ்வளோ பாவங்கள் முக்கியம். ஏன் ரெண்டாம் பாவம் முக்கியம் அப்படின்னா இது வந்து பேசிக் நாலேஜ், இது வந்து நமக்கு வேணும். பேசிக் நாலேஜ் வேணுன்றதுக்காக ரெண்டாம் பாவம் ரொம்ப முக்கியம். ஓகே, சிம்பிள் பாவம் தான், ஆனாலும் முக்கியம். இதோட ரோலையுமே கூட ப்ளே பண்ணும். நாலாம் பாவம் அப்படின்றது முக்கியமான பாவம். ஏன் அப்படின்னா இந்த பாவம் தான் எது சொல்லி கொடுத்தாலும் புரிஞ்சுக்கிற ஒரு கெப்பாசிட்டியை கொடுக்குற பாவம் நாலாம் பாவம். அஞ்சாம் பாவம் அப்படின்றது இன்டெலிஜென்ட். ஓகே, என்னதான் ஒரு டீச்சர் சொல்லி கொடுத்தாலுமே கூட அவங்களினுடைய இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி அதை இன்னும் ஒரு படி ஒரு ஹையர் லெவல் கொண்டு போய் அதை புரிஞ்சுக்கிற ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றத எடுத்துக்கிறாங்க இல்லையா? அது வந்து அஞ்சாம் பாவம். ஒன்பதாம் பாவம் அப்படின்றது இது வேணும், சப்போர்ட் அப்படின்ற ஒரு விஷயம், அதே போல் லக் அப்படின்ற ஒரு விஷயம், இன்னொருத்தங்க சப்போர்ட் கிடைக்கிறது, சப்போர்ட் சிஸ்டம், ஹெல்ப், இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு ஒன்பதாம் பாவம். எப்போ இந்த ஒன்பதாம் பாவத்தின் கூட பத்தாம் பாவம் பதினொன்றாம் பாவம் சம்மந்தப்படுதோ அப்போது அந்த ஒரு இடத்துக்கு, அந்த ஸ்கூலுக்காகட்டும், இன்ஸ்டிடியூஷனுக்காகட்டும், காலேஜுக்காகட்டும், யூனிவர்சிட்டிக்காகட்டும் நல்ல பேர் புகழோடு இருப்பாங்க அப்படின்ட்டு அர்த்தம். அதாவது நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க, நல்ல பர்சன்டேஜில் இவங்க வந்து எக்ஸாம்ஸில் வந்து ரிசல்ட் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து எஜுகேஷன் கம்மியாக பண்ணணும், அதாவது இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கும், கம்மி மார்க்ஸ் தான் வாங்குவாங்க அப்படின்றவங்களுக்கு என்ன பாவம் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மூணாம் பாவம் ஆறு எட்டு பன்னெண்டு, இந்த பாவங்களோட ஏழாம் பாவம் சேர்ந்தாலும் போச்சு. மூணு ஆறு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த பாவங்கள் இருக்கிறப்போ எஜுகேஷன் மேலே கவனம் அப்படின்றது கொஞ்சமாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா மூணாம் பாவம் அப்படின்றது hyper activity. Okay, hyper activity. நாலாம் பாவத்துக்கு வேயபாவம். ஓகே, அதே போல் ஆறாம் பாவம் அப்படின்றது அதர் ஒரு விஷயங்களின் மேலே கவன செதைவு ஏற்படுறது அப்படின்ற, கரெக்டான ப்ரொனன்சியேஷன் நினைக்கிறேன். ஸோ கவனம் வந்துட்டு ஸ்கேட்டர் ஆகிறது அப்படின்ற ஒரு விஷயம். ஓகே, ஆறாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்னா அது ஒரு தடங்கல் பாவம், ஃபெயிலியர் பாவம், அது இது எல்லாம் இருக்குது. பேடு ஒரு விஷயங்கள் எல்லாமே எட்டாம் பாவத்தில். பன்னெண்டாம் பாவம் அப்படின்னா லாசஸ் இல்லையா, எக்ஸாம் ரிசல்ட்டில் வந்து லாசஸ். எப்போ இங்கே ஏழாம் பாவம், ஏழு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி பாவங்கள் எல்லாம் சம்மந்தப்படுதோ அப்போ இந்த அடிக்ஷன் அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு உள்ளாகிறது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லையுமே கூட ஒரு ஈஸி கோயிங்காக இல்லாமல் ஒரு கஷ்டமான ஒரு விஷயங்கள் இல்லையா, பேரண்ட்ஸ்க்கு கஷ்டமான ஒரு விஷயங்களை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பாவங்கள் தான் இந்த பாவங்கள். ஸோ இந்த ஜாதகருக்கு பாருங்கள், ஆறாம் பாவம் இருக்குது, ஏழாம் பாவம் சர்க்கிளாக இருக்குது. அதே போல் நட்சத்திராதிபதி சூரியனில் ஏழாம் பாவம் பதினொன்றாம் பாவம் சர்க்கிளாக இருக்குது. அதே போல் உபநட்சத்திராதிபதியில் அஞ்சாம் பாவம் எட்டாம் பாவம் பதினொன்றாம் பாவம் இருக்குது. பதினொன்றாம் பாவம் சக்ஸஸ், அதாவது சர்க்கிள் ஆயிருக்கு. ஜென்ரலி இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறப்போ ஏழாம் அஞ்சாம் பாவம் இருக்குது, பதினொன்றாம் பாவம் இருக்குது. நம்ம எஜுகேஷனுக்கு என்னென்ன ஒரு காம்பினேஷன்ஸ் வேணும் அப்படின்னு பேசியிருந்தோமோ அந்த காம்பினேஷன்ஸில் அஞ்சாம் பாவம் பதினொன்றாம் பாவம் இருக்குது. ஆறு ஏழு எட்டாம் பாவமுமே கூட இருக்குது. ஸோ இது வந்து அதே போல் வீக்னஸையும் கூட காமிக்க தான் செய்யும். ஓகே, நல்லா படிக்க தான் செய்வாங்க. ஏன்னா அதர் பிளானட்ரி பொசிஷன்ஸுமே நீங்கள் கூட கவனிங்க, அதிகமான இடத்துல நாலாம் பாவம் ஒன்பது பத்து பதினொன்றாம் பாவம் எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த புக்திகள் வர்றப்பெல்லாம் அது ஓகே, சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். But on the whole complete concentration பண்ணுவாங்களா அப்படின்னா இவங்களோட கவனம் வந்து ஸ்கேட்டர் ஆக தான் செய்யும். அதே போல் ஃப்ரெண்ட்ஷிப் மேலே அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத வைக்க தான் செய்வாங்க. அதே போல் அஞ்சாம் பாவம் அப்படின்றது இன்டெலிஜென்ஸையும் யூஸ் பண்ணுவாங்க. சில சேட்டைகள் எல்லாம் செஞ்சு செஞ்சு தான் இந்த ஒரு சந்திரனினுடைய திசையை வந்து இவங்க கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஆனால் அதர் புக்திகள் அதர் பிளானட்ஸ் எல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால அதிகமான பாதிப்பு அப்படின்றது வந்து சந்திர தசை கொடுக்காது. அடுத்து செவ்வாயினுடைய தசை வருது. இவங்களுக்கு பன்னெண்டு வயசு ஆன பிறகு செவ்வாயினுடைய தசை ஸ்டார்ட் ஆகும். செவ்வாயில் பாருங்கள், ரெண்டாம் பாவமும் பத்தாம் பாவமும் சர்க்கிளாக இருக்குது, கரெக்டாக? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணோம் ரெண்டாம் பாவம் அப்படின்றது முக்கியம், பத்தாம் பாவம் அப்படின்றது எஜுகேஷன் முக்கியம் அப்படின்ட்டு. ஸோ அந்த பாவத்தை வந்து நீங்கள் இங்கே பார்க்க முடியுது. ஸோ செவ்வாய் திசையில் கொஞ்சம் பிக்கப் ஆயிடுவாங்க. ஓகே, எப்போ இவங்க கரெக்டாக பத்தொம்போது வயசு ஸ்டார்ட் ஆயிடுது, ராகுவினுடைய திசையுமே கூட ஆரம்பிச்சிருது. ராகுவினுடைய திசையில் நீங்கள் பார்க்க முடியும் ரெண்டாம் பாவம் நாலாம் பாவம் ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவம் பதினொன்றாம் பாவத்தை நீங்கள் பார்க்க முடியுது இல்லையா? நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த பாவங்கள் இருந்தால் அதிகமான மார்க்ஸில் வந்து இவங்க கண்டிப்பாக இவங்களோட எக்ஸாம் ரிசல்ட்ஸ் அப்படின்றது என்ன இருக்குது அதெல்லாம் பார்க்க தான் செய்வாங்க. நல்லா படிப்பாங்க. பேர் புகழ் கண்டிப்பாக இவங்களோட யூனிவர்சிட்டிலே ஆகட்டும் இவங்களோட காலேஜ்லேயே ஆகட்டும் கண்டிப்பாக இவங்களோட சரௌண்டிங்ஸில் இவங்களுக்கான பேர் புகழ் கொடி கட்டி பறக்க தான் செய்யும்.
ஓகே, ஸோ இது எப்படி படிப்பாங்க அப்படின்றத நம்ம இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எந்த படிப்பு படிக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போது இந்த ஒரு ஜாதகத்தில் நீங்கள் அதிகமான சர்க்கிள் எதுக்கு ஆயிருக்கு அப்படின்றத பாருங்கள். கரெக்டாக? ஸோ பத்தாம் பாவத்தை நீங்கள் வந்து அதிகமான கவனிக்க முடியும். நம்ம எப்படி கவனிச்சுட்டு போகணும் அப்படின்னா தசையை பார்த்து தான் கவனிக்கணும். இப்போ ப்ரெசென்ட், அதாவது ராகுவினுடைய திசையில் நீங்கள் பாருங்கள், நாலாம் பாவம் அப்படின்றது சர்க்கிளாக இருக்குது. ஓகே, முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் அந்த ரெண்டாம் பாவம் நாலாம் பாவத்தினுடைய வேலை வந்து நடக்கும். அதே போல் ராகு திசைக்கு அடுத்து வர்றது குருவினுடைய திசை, அங்கேயும் பத்தாம் பாவம் பதினொன்றாம் பாவம் அப்படின்றது சர்க்கிளாக இருக்குது இல்லையா? இந்த ஒரு ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும் நான் இவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, இவங்களுக்கு மெடிசின்னு, இன்ஜினியரிங் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்து பணம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இவங்களுக்கு காமர்ஸ் அப்படின்ற ஃபீல்டையே நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி அங்கே அக்கௌண்ட்ஸு அது இது ஏதாவது இவங்களுக்கு விருப்பப்படுற ஒரு ஃபீல்டை ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துருங்க. இவங்க ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு நல்ல பொலிட்டீஷியனாக வருவாங்க. கண்டிப்பாக நல்ல பொலிட்டிஷியனாக வருவாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஓன் எந்த ஒரு துறையில் ஆகட்டும் எல்லா துறையிலையும் கண்டிப்பாக கொடி கட்டி பறப்பாங்க. நாலாம் பாவம் அப்படின்றது தாய்நாடு. ஓகே, நாலாம் பாவம் அப்படின்றது தாய்நாடு, ரெண்டாம் பாவம் அப்படின்றதுமே கூட தாய்நாடு. ஸோ இங்கே இதோட சேர்த்து பத்து பதினொன்று இருக்கிறப்போ கண்டிப்பாக பாலிட்டிக்ஸில் ஒரு நல்ல ஒரு ஃபீல்டில் வருவாங்க. பாலிட்டிக்ஸ் பண்ணலைன்னாலும் இவங்க அக்கௌண்ட்ஸில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரீம் எடுத்து படிச்சிருப்பாங்க இல்லையா, அங்கே அந்த ஒரு கம்பெனிக்கு பெரிய போஸ்ட்டில் கண்டிப்பாக ராகு தசையில் இவங்க இருக்க தான் செய்வாங்க. அதே போல் பணம் எப்படி சம்பாதிப்பாங்க, இவங்களோட அப்பா அம்மா middle class, okay, middle class லெவலில் இருக்காங்க. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா இவங்க கிட்ட வந்து எண்ண முடியாத அளவுக்கு கண்டிப்பாக பணம் வந்து இவங்க சம்பாதிச்சே சம்பாதிப்பாங்க. எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டாம் பாவம் பதினொன்றாம் பாவம் ஒன்பது பத்து இதெல்லாம் கண்டிப்பாக வேணும். அர்த்த பாவங்கள் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? அடுத்து நம்ம நிறைய எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப்ஸுமே கூட போட்டிருக்கோம். ரீசெண்டாக அம்பானி அவங்களினுடைய ஜாதகமும் போட்டிருந்தோம். அதே போல் நிறைய நிறைய பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸோட ஜாதகமுமே நம்ம செஞ்சு போட்டிருக்கோம். ஸோ அங்கெல்லாம் என்ன காம்பினேஷன்ஸ் இருந்தது, நான் என்ன வேணும் அப்படின்ட்டு அடிக்கடி சொல்லியிருப்பேனோ அதே காம்பினேஷன்ஸை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். ஸோ இந்த ஒரு ஜாதகர் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பாலிட்டிக்ஸ் பேக்ரவுண்ட் எடுப்பாங்க, அல்லது எந்த ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலுமே கூட, இல்லை இவங்க சொந்த கம்பெனியை வச்சு வச்சாலும் வைக்கலாம், வச்சாலுமே இவங்க வந்து ஒரு டாப் லெவலில் தான் இவங்களோட லைஃப்பை லீடு பண்ணுவாங்க. அபரிமிதமான பணம் இருக்கும், நல்ல ஒரு லைஃபு, நல்ல ஒரு கடவுளினுடைய ஆசீர்வாதம் இருக்கிற ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்படி தான் ப்ரிஃபர் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், உங்களோட ஜாதகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அங்கே காம்பினேஷன்ஸ் வந்துட்டு இது இல்லாமல் வேறு மாதிரி காம்பினேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம்.
எக்ஸாம்பிளுக்கு பன்னெண்டாம் பாவம் வருது, எட்டாம் பாவமாக வருது, அதிகமான இப்போ இவங்களோட ஜாதகத்தில் அதிகமாக ஷேர் ஆகிருக்கிறத பாருங்கள், ஒன்பது பத்து பதினொன்றாம் பாவங்கள் அதிகமாக ஷேர் ஆயிருக்கு இல்லையா? இதே உங்களோட ஜாதகத்தில் அல்லது நீங்கள் யாருக்கோ ஜாதகம் பார்க்குறீங்க, அவங்களோட ஜாதகத்தில் எட்டாம் பாவம் அதிகமாக ஷேர் ஆயிருக்கு, பன்னெண்டாம் பாவம் அதிகமாக ஷேர் ஆயிருக்கு, இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? இவங்கெல்லாம் மெடிசின் ஃபீல்டை ப்ரிஃபர் பண்ணிக்கணும். ஓகே, மெடிசின் ஃபீல்டு, இன்ஜினியரிங் ஃபீல்டை ப்ரிஃபர் பண்ணிக்கணும். ஏன் இவங்க அப்படி ப்ரிஃபர் பண்ணணும் அப்படின்னா, பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது மோட்சஸ்தானம், எட்டாம் பாவம் அப்படின்றது மோட்சஸ்தானம். இது வந்து அதிகமான அனலைசிஸ், டெப்த் அனலைசிஸை வந்து கொடுக்கக்கூடிய பாவங்கள். அப்போ அதே போல் டெப்த் அனலைசிஸ் இருக்கிற சப்ஜெக்ட்ஸை கொடுத்தா கண்டிப்பாக இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த துறையில் மட்டும்தான் இவங்க பணம் சம்பாதிக்க முடியும். வேறு துறையில் பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், அல்லது வெளிநாட்டுக்கு தான் போகணும், வெளிநாட்டில் போய் தான் சம்பாதிக்கணும். அஞ்சாம் பாவம் வருது மேடம். ஓகே, அஞ்சாம் பாவம் வருது அப்படின்னா இவங்க வந்து சாஃப்ட்வேர் ஃபீல்டை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இனோவேட்டிவாக இருக்கிற எந்த ஃபீல்டுனாலும் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஆர்டிஸ்டிக்காக இருக்கிற எந்த ஃபீல்டை வேணாலும் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஒன்றாம் பாவம் தான் அதிகமாக ஷேர் ஆயிருக்கு அப்படின்னா சைக்கிக் ரிலேட்டாக எந்த ஒரு, அதாவது மெடிசினில் சைக்கிக் ரிலேட்டடாக ப்ரிஃபர் பண்ணிக்கலாம், யோகா துறையை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். அதே போல் அவங்களோட சொந்த உழைப்பில் வெளியில் வர எந்த ஒரு விஷயங்களைனாலுமே அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இப்போது எஜுகேஷன் அப்படின்னு எடுக்கிறப்போ நம்ம எதை எடுக்கணும் அப்படின்னா இவங்க மெடிசின் ஃபீல்டை சைக் ரிலேட்டட், சைக்கிக் ரிலேட்டடாக ப்ரிஃபர் பண்ணுறது தான் நல்லது. ஒன்றாம் பாவம் அதிகமாக இருக்குது அப்படின்னா. ரெண்டாம் பாவம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ரெண்டாம் பாவம் ஃபினான்ஸு, அக்கௌண்ட்ஸ் இந்த மாதிரி. மூணாம் பாவம் அவங்களுமே கூட சாஃப்ட்வேர் எடுக்கலாம், டேட்டா அனலைசிஸ் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சாஃப்ட்வேர் ஃபீல்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாஃப்ட்வேர் ஃபீல்டு இல்லைனாலுமே கூட ஓகே அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாலாம் பாவம் இருக்குது அப்படின்னா நாலாம் பாவத்தோட பத்து பதினொன்று இது இருக்குன்னா அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ் எடுத்துக்கிடுறதே நல்லது. ஓகே, எம்பிஏ பண்ணுறது அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இல்லை நாலாம் பாவத்தோட வேறு பாவங்கள் பன்னெண்டு ஆறு இந்த மாதிரி தான் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா இவங்க இன்ஜினியரிங் எடுத்துகிட்டு அதில் ஆட்டோமொபைல், சிவில் இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, ஆறாம் பாவம் வருதுன்னா சர்வீஸ் ஓரியன்டாக ஃப்யூச்சரில் வேலை பார்க்குற மாதிரி தான் வரும். ஃப்யூச்சர் திசையில் வெறும் ஆறாம் பாவமாகவே சம்மந்தப்பட்டிருக்குன்னா சர்வீஸ் ஓரியன்ட் அவங்களுமே கூட அக்கௌண்ட்ஸ் எடுத்துக்கலாம். பேங்கிங் அப்படின்றது ஒரு சர்வீஸ் தான், மார்க்கெட்டிங் அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏழாம் பாவம் அப்படின்றது முன்னாடி சம்மந்தப்படுதுன்னா இவங்களுக்கு பிஸ்னஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கு ஃப்யூச்சர் திசையில் அதாவது எந்த தசை வருதோ அங்கே ஏழாம் பாவங்கள் தான் அதிகமாக சம்மந்தப்படுது அப்படின்னா அப்போ பிஸ்னஸ் கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. இல்லை படித்து வேலை தான் பார்க்கணும் அப்படின்னா பப்ளிக் ரிலேட்டடாக ஓகே இப்போது யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுகிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒரு ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம் நீங்கள் பார்க்குற உங்களுக்கு யாருக்காவது இருக்குன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி நைன் டென் லெவன் காம்பினேஷன் அதிகமாக இருந்தால் கவர்மெண்ட் எக்ஸாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இவங்க வந்து அதிகாரியாகவுமே கூட வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. ஒரு அதிகாரி.
கவர்மெண்ட் அதிகாரின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய இடத்துல டென் அண்ட் லெவன் அதிகமாக சர்க்கிளாக இருக்கிறதுனால ஒரு அதிகாரியாகவுமே கூட வர்றதுக்கு அதிகமான ஒரு சான்சஸ் இருக்குது. லைஃப் நல்லா இருக்குது இந்த ஹாரோஸ்கோப்பின் நபருக்கு. ஓகே, ஸோ ஒன்பதாம் பாவம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க டீச்சிங் ஃபீல்டை எடுத்துக்கிறது நல்லது. ஓகே, டீச்சிங் ஃபீல்டு அல்லது ட்ராவலிங்குக்கு சம்மந்தப்பட்ட ஒரு எஜுகேஷன் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை கூட எடுத்துக்கலாம். இப்போது இந்த என்ன சொல்லுவாங்க, ஏ ஏரோ சயின்ஸ் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எந்த காம்பினேஷன் வரணும் அப்படின்னா மூணாம் பாவத்தோடு சேர்த்து மூணாம் பாவம், ஆறாம் பாவம், அஞ்சாம் பாவம், அதுக்கெல்லாம் கொஞ்சம் லென்த்தியான காம்பினேஷன்ஸ் எல்லாம் வேணும். அதெல்லாம் முன்னாடி வர தசா புக்திகளில் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஒரு ஃபீல்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி வீடியோவில். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் நம்ம வீடியோஸை பார்த்துக்கிட்டே வாங்க. இன்றைக்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது சாந்தி. நன்றி.